Vijay Times நேயர்களுக்கு வணக்கம். இந்தியாவில் அதிக பக்தர்களை ஈர்க்கும் கோவில்களில் முதலிடம் வகிப்பது திருப்பதி திருமலை ஏழுமலையான் கோவில். கேட்டதை கொடுக்கும் திருமால் நின்ற கோலத்தில் காட்சி தரும் கோவில் மற்றும் திவ்ய தேசத்தில் எழுபத்தி நாலாவது கோயிலாக விளங்குகிறது. இக்கோயிலுக்கு சென்று வந்ததன் அடையாளமாக கருதப்படுவது மொட்டையும் லட்டும் தான். ஆனால் இப்பொழுது மூன்றாவதாக ஒரு அடையாளம் வர இருக்கிறது. பிப்ரவரி நாலாம் தேதி முதல் மசால் வடை தரப்போகிறார்களாம். திருமலையில் நடைபெறும் அன்னதான சேவை என்பது பிரம்மாண்டமானது. திருப்பதியில் அன்னதானம் நாள் ஒன்றுக்கு எவ்வளவு செலவு ஆகிறது என்பது உங்களுக்கு தெரியுமா? தெரிந்தால் ஆச்சரியப்படுவீர்கள். இந்த வீடியோவில் திருப்பதியில் masala vadai prasadam பற்றியும் அன்னதானத்தை பற்றியும் பார்க்க போகிறோம். திருப்பதியில் பக்தர்கள் நாளுக்கு நாள் வருவதை அதிகரித்து கொண்டே வருகிறது. அதனால் வசதிகளை அதிகரித்து வருவது வரவேற்கத்தக்க அம்சமாகும். அங்கு வழங்கப்படும் அன்னதான திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தைந்தாம் ஆண்டு அப்போதைய ஆந்திரா முதல்வர் என் டி ராமாராவால் தொடங்கி வைக்கப்பட்டு இன்று வரை சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலாம் ஆண்டு முதல் அன்னதானத்துக்கென தனி அறக்கட்டளை தொடங்கப்பட்டு அதன் மூலம் பக்தர்களுக்கு உணவு வழங்கும் சேவை அளிக்கப்பட்டு வருகிறது. காலை சிற்றுண்டியும் மதியம் மற்றும் இரவு நேரங்களில் சாதம், சாம்பார், ரசம், பொரியல், சட்னி, மோர், சர்க்கரை பொங்கல் வழங்கப்படுகிறது. இந்த பட்டியலில் சோதனை முறையில் ஐயாயிரம் பக்தர்களுக்கு தற்போது மசால் வடை வழங்கப்படுகிறது. இதை பக்தர்கள் வரவேற்று உள்ளதால் அடுத்த மாதம் நாலாம் தேதி முதல் நிரந்தரமாக அன்னதான உணவு பட்டியலில் மசால் வடை சேர உள்ளது. திருமலையில் அன்னதான சேவைக்கு எவ்வளவு செலவாகும்? திருமலையில் நடைபெறும் அன்னதான சேவை என்பது பிரம்மாண்டமானது. டன் கணக்கில் அரிசி, காய்கறிகளை கொட்டி சமைத்து பக்தர்களுக்கு வழங்குகின்றனர். உலகில் வேறு எந்த கோவிலிலும் ஏன் எந்த இடத்திலும் இப்படி ஒரு அன்னதானம் நடைபெற்றது இல்லை, நடைபெற போவதும் இல்லை. உணவு மட்டுமின்றி வைகுண்ட வரிசை வளாகத்தில் வரிசையில் நிற்பவர்கள், மருத்துவமனையில் இருப்பவர்கள், நடைபாதை வழியாக வருபவர்கள் உள்ளிட்டோருக்கு சிற்றுண்டி மற்றும் குளிர்பானங்கள் வழங்கப்படுகின்றன. குழந்தைகளுடன் வருபவர்களுக்காக தினந்தோறும் பத்தாயிரம் லிட்டர் பால் வழங்கப்படுகிறது. சுமார் ரெண்டு லட்சம் பக்தர்கள் அன்னதான சேவையை பெற்று பயன் பெறுகின்றனர். இவ்வளவு பெரிய பணியை திருப்பதி தேவஸ்தானம் நிர்வாகம் சிறப்பாக செய்து கொண்டிருப்பது பாராட்டக்குரியது. உண்டியல் வசூல், பக்தர்களின் எண்ணிக்கை, தங்குமிடம் வசதிகள் என அனைத்திலும் முதலிடத்தில் உள்ள திருமலை தேவஸ்தானம் பக்தர்களுக்கு வசதிகளை அதிகரித்து தருவதில் சிறிதும் தயக்கம் காட்டக்கூடாது. அன்னதான சேவைக்கென உள்ள அறக்கட்டளை உலகம் முழுவதும் உள்ள பக்தர்கள் மற்றும் நிறுவனங்களிடம் இருந்து நன்கொடை பெற்றே அன்னதான திட்டத்தை செயல்படுத்துகிறது. காலை சிற்றுண்டிக்கு ரூபாய் எட்டு லட்சம், மதியம் உணவுக்கு பதினஞ்சு லட்சம் என தொகை நிர்ணயிக்கப்பட்டு ஒரு நாள் அன்னதானம் வழங்க விரும்புவோர் ரூபாய் முப்பத்தெட்டு லட்சம் செலுத்தினால் அவர்களின் பெயரில் அன்னதானம் வழங்கும் நடைமுறையே தற்போது அமலில் உள்ளது. மக்களே அன்னதான திட்டத்துக்கு தாராளமாக நிதி கிடைக்கிறது. இவ்வளவு தொகை செலுத்தி அன்னதான பட்டியலில் பெயர் இடம்பெறுவதற்கு நன்கொடையாளர்கள் ஆண்டு கணக்கில் வரிசையில் காத்திருக்கும் நிலைதான் உள்ளது. மசால் வடை போன்ற சிறிய பொருட்களுடன் நின்று விடாமல் ஏழுமலையானை தரிசிக்க வரும் பக்தர்கள் அங்கு வழங்கப்படும் உணவை எப்பொழுதும் நினைத்து பார்த்து மகிழும் வகையில் பழரசம், பாயாசம் உள்ளிட்டவற்றையும் சேர்த்து பெரிய விருந்தே கொடுக்க முயற்சிக்க வேண்டும். அதன் மூலம் கோடிக்கணக்கான பக்தர்களின் வயிற்றையும் மனதையும் மேலும் குளிர்விக்க முடியும். இந்த பதிவை பற்றிய உங்கள் கருத்துகள் கமெண்டில் தெரியப்படுத்துங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யவும், மற்றவர்களுக்கும் பகிரவும். மேலும் செய்திகளை அறிய Vijay Times சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். மீண்டும் மற்றொரு பதிவில் சந்திக்கிறேன். நன்றி.